தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை. கேட்டை நட்சத்திரம் மதியம் பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை, பிறகு மூலம் நட்சத்திரம். இன்றைக்கு பிரதோஷம். நந்தியை வழிபட்டு நலம் காண வேண்டிய நாள். நந்தி அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில் நம்ம மறக்கக்கூடாது ரெண்டு வார்த்தைகள். ஒன்று வந்து நன்றி, மத் மற்றொன்று வந்து நந்தி. இந்த நந்தி பிரதோஷத்துக்கு நம்ம கும்பிடுறோம். மிகப்பெரிய அளவில் எல்லாம் அந்த வடநாடு தென்னாடெல்லாம் போய் சாமி கும்பிடுறத காட்டிலும் வாழ்க்கையில் மலைவலம்னு வர்றாங்கல்ல பௌர்ணமி அன்னைக்கு. பௌர்ணமின்னு வந்தால் செந்தி வழிபாடு, பிரதோஷம்னு வந்தால் நந்தி வழிபாடு. இந்த ரெண்டு வழிபாடு இருந்தாலே போதுமா. செந்தி வழிபாடும் நந்தி வழிபாடும் சிறப்பான வாழ்வை அமைத்து கொடுக்குங்கிறாங்க. அந்த அடிப்படையில் அந்த நந்தியை கும்பிடுறதுக்குன்னு உகந்த நாள் இருக்கு இல்லையா? நமக்கு எப்படி நம்ம பிறந்த நாளை கொண்டாடுறோமோ அது மாதிரி நந்திக்குன்னு ஒரு நல்ல நாளில் இருக்கு இல்லையா? அது வந்து பிரதோஷ நாள். அந்த பிரதோஷ நாளில் சிவனை சுமக்கக்கூடிய நந்தி, பரம்பொருளையே சுமக்கக்கூடியவங்கிறதுனால பரம்பொருளுக்கு பிஏ மாதிரி இருக்கார். மதுரையில் நன்மை தருவார் கோயிலெல்லாம் இருபது முப்பதாயிரம் பேர் வருவாங்க. பல முறை நான் வந்து போயிருக்கேன். பொதுவாக அந்த நன்மை தருவார் கோயிலெலாம் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய இது இம்மையில் நன்மை தருவார் கோயில்னு இருக்குது. நாடி ஜோதிடத்தில் வரக்கூடிய கோயில், இந்த பிறவியில் நன்மை தரக்கூடிய கோயிலாக இம்மையில் நன்மை தருவார் கோயில் நந்தியை நாடுனே ஒரு வாசகம் இருக்குது விஸ்வாமித்திர நாடியில். இதை வந்து ஒரு ரிஷபராசிக்காரர் ஒருத்தர் எங்கள் வீட்டுக்கு வந்தவருக்கு சொன்னேன். அவருக்கு நிறைய தடைகள் வந்துச்சு, உத்தியோகத்திலெல்லாம் தடை வந்து வந்துச்சு, அரசியலெல்லாம் தடை வந்துச்சு, பல தடைகள் வந்துச்சு. இதுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க பிரதோஷத்துக்கு அப்படின்னு. தொடர்ந்து எத்தனை பிரதோஷம் போகணும் அப்படின்னாரு. எட்டு பிரதோஷம் போங்க அப்படின்னு. முதல் பிரதோஷம் போன உடனே ஒரு ஒளிமயமான எதிர்காலத்துக்கு அடித்தளம் அமைஞ்சிச்சு. அடுத்தடுத்து வர்றபோது இந்த எட்டாவது பிரதோஷம் நெருங்கிற போது வாழ்க்கையில் அவர் என்னென்னவெல்லாம் பிரச்சனையை சந்தித்தாரோ எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துருச்சு. காரணம், நந்திக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படிங்கிற அந்த நந்திக்கு ஒரு பாடல் உண்டு. பரம்பொருள் எதிரில் நிற்கும் பண்பான நந்திகேசா வரம் தரும் தெய்வம் என்ற வரிசையில் முதலில் நிற்பாய். அந்த பாடல்லையே முதல் பத்தியில் வரம் தரும் தெய்வங்கள் வரிசையில் முதல்ல நிற்கிறது நந்தி தானா. கரங்களால் வணங்கி நின்றேன் கவிதையும் பாடுகின்றேன் சுரங்களை கேட்டு நீயும் தொல்லையை போக்குவாயே. நான் சொல்கிற பாடலை கேட்டு நீ என்னுடைய துயரத்தை போக்கு. நந்தீசன் வழிபாட்டாலே நலம் யாவும் நமக்கு சேரும், சிந்தித்த காரியங்கள் சீக்கிரம் வெற்றியாகும், வந்தனை செய்வோர் வாழ்வில் வளர்ச்சியும் அதிகரிக்கும், நந்தியை துதித்த மாந்தர் நற்கதி பெறுவார் என்றோன்னு அந்த பாடல். நந்தியை துதித்தால் நல்ல கதி கிடைக்குமா? ஆகையினாலே தான் ஆலயத்துக்குள் சென்ற உடனே நம்ம நந்தியை துதிக்கணும், நந்தியினுடைய அபிஷேகத்தை பார்க்கணும். நந்தி அபிஷேகம் பார்த்து அதுக்கு தீபம் பார்த்த பிறகுதான் வரணும். இந்த பிரதோஷ நேரத்திலே நாம் கலந்து கொண்டால் நம்முடைய ஜாதகத்திலே செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சனி தோஷம் இருந்தாலும் ராகு கேதுக்கள் ஆதிக்கம் சர்ப்பதோஷம் இருந்தாலும் எந்த தோஷங்களும் பாதிக்காமல் நம்முடைய வாழ்க்கை பாதையை சீராக்கி கொடுக்கும், நல்ல பாதையை அமைத்து கொடுக்கும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம். எனவே யோசித்து செயல்பட வேண்டிய நாள். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய இயலாது. நண்பர்கள் கூட பகையாகி போகலாம். பணிபுரியும் இடத்தில் சக பணியாளர்களால் தொல்லைகள் உண்டு. பயணங்களையும் மாற்றியமைக்க நேரிடும். விரயங்கள் கூடும் என்று விழிப்புணர்ச்சி மிக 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 அதிகம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பகல் பதினொன்று ஐம்பத்தி மூன்றுக்கு மேல் சந்திராஷ்டமம் வருகிறது. எனவே காலை நேரத்தில் உங்களுக்கு ஓரளவு நல்ல நேரம். ஏதேனும் புது முயற்சி செய்ய நினைத்தால், யாரோடனும் தொடர்பு கொள்ள நினைத்தால், உத்தியோகம் அல்லது தொழில் சம்பந்தமாக முயற்சி எடுக்க நினைத்தால் இந்த பதினொன்று ஐம்பத்தி மூன்றுக்குள் முடித்து விடுவது நல்லது. அதற்கு பிறகு மதியத்திற்கு மேல் மனக்குழப்பம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் குறையும், வீண் வம்பு வழக்குகள் வரலாம். உறவினர்கள் உங்களுக்கு நட்பாக இருந்தவர்களெல்லாம் பகையாக மாறலாம். எனவே மிக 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 கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரம். மறதியின் காரணமாக சில பணிகளை கூட செய்ய விட்டு விடுவீர்கள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சொல் யுத்தத்தை தவிர்த்து சுகம் காண வேண்டிய நாள். இன்று சுற்றி இருப்பவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். எட்டிலே சனி, சுக்கிரன், சூரியன் இருந்தாலும் கூட பத்தில் இருக்கும் குருவின் பார்வை இரண்டில் பதிவதால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். கடன் கொடுத்தது வாங்கியவற்றையெல்லாம் சீர் செய்து கொள்வீர்கள். இல்லத்தில் உள்ளவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் இனிய நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று துன்பங்கள் தூளாகும் நாள். துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். குரு பார்வை இருப்பதனாலே உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நீங்கள் எந்த விதமான முயற்சியும் எடுக்காமலேயே முன்னேற்றங்கள் வரலாம். கேட்காமலேயே கூட பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். புதிய பங்குதாரர்கள் தொழில் புரிபவர்களுக்கு வந்து இணைவர். குரு பார்வை கோடி நன்மை தரும் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். இன்று பிரதோஷம் என்பதாலே நந்தியை வழிபடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே குரு இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. நகைகள் கூட அடகு வைக்கும் சூழ்நிலை வந்துவிட்டது என்று கவலைப்படுவீர்கள். பிள்ளைகள் சம்பந்தமாக எடுத்த முயற்சியிலும் தடைகள் ஏற்படலாம். வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டிவிட்டு சென்றுவிடும். எனவே யோசித்து செயல்பட வேண்டிய நாளாகவே இந்த நாள் இருக்கிறது. இன்று உங்களுக்கு பிரதோஷ வழிபாடு பெருமை சேர்க்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருப்பதால் போட்டியாக செயல்பட்டவர்கள் விலகுவார்கள். புதிய திருப்பங்கள் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலன்கருதியும் நீங்கள் திட்டங்கள் தீட்டுவீர்கள். அந்த திட்டங்களெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. இன்று குருவாரம் என்பதால் குரு வழிபாடு, பிரதோஷம் என்பதால் நந்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். துலாம் ராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது. சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும் நாள். தனவரவில் இருந்த தடைகள் அகலும். செவ்வாய் பலம் எட்டில் இருந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் இடம் பூமி வாங்குவது, விலையுயர்ந்த பொருள்கள் வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். வீடு மாற்றங்கள் ஒரு சிலருக்கு வாய்க்கலாம். இன்று ஆலய வழிபாடு அமைதியை வழங்கும்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு இன்று பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கின்றார். எனவே சந்திரன் இருக்கின்ற பொழுது, மனதுகாரகன் சந்திரன் உங்கள் ராசியில் சேர்கின்ற பொழுது நல்ல மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். இன்று பிரதோஷம் என்பதால் நந்தி, சிவன், உமையவளை நீங்கள் வழிபடுவதன் மூலம் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதில் இருந்த தடை அகலும். தொழில் முன்னேற்றம் உண்டு. லாபம் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி நீங்கள் சமாளிப்பீர்கள். சலுகைகள் கூட எதிர்பார்த்தபடி உண்டு. உத்தியோகத்தில் கூட நீங்கள் மேலதிகாரிகளிடம் உங்களுடைய கருத்துக்களை சொன்னால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பாக பிரிவினர்கள் சுமூகமாக முடியலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்யும் நாள் இந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியில் பகல் பதினொன்று ஐம்பத்தி மூன்றுக்கு மேல் சந்திரன் வருகின்றார். அஷ்டமாதிபதி சந்திரன் உங்கள் ராசிக்கு வருவதனாலே கொஞ்சம் கவனம் தேவை. மறதி அதிகரிக்கும். சில காரியங்களில் தடை ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள். ஆனால் கடைசி நேரம் வரை அது காரியம் கைகூடாது. தடைகளை சந்திக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கின்றது. இருந்தாலும் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றும் ஆற்றல் வழிபாட்டுக்கு உண்டு. எனவே இன்று பிரதோஷம் என்பதாலே நந்தியை வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, சூரியன், சுக்கிரன், சனி மூன்றும் உங்கள் ராசிக்குள் இருக்கின்றார்கள். சனிக்கு சூரியன் பகை கிரகம். அதே நேரம் சுக்கிரனும் கூடியிருக்கின்றார். எனவே இன்று அமைதியோடு நீங்கள் செயல்பட வேண்டும். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்ள வேண்டும். போராட்டமான சூழ்நிலை தான் உருவாகும். புதிய பாதை உங்களுக்கு அமைய நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பொதுவாக விட்டு கொடுத்து செல்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போபவர்கள் விட்டு கொடுத்து செல்வதில்லை என்ற கருத்தை நினைத்து கொள்ளுங்கள். அரசு வழியில் உங்களுக்கு சில சலுகைகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் இதுவரை தென்பட்டிருக்கலாம். ஆனால் இன்று அது மறுக்கப்படலாம். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்காமல் போகலாம். இருந்தாலும் மனக்கவலைப்பட வேண்டாம். தைரியமும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும் நாள். கூட இருப்பவர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் அல்லது பதவி உயர்வு அல்லது இலாகா மாற்றங்கள் நீங்கள் கேட்டபடியே கிடைக்கலாம். பனிரெண்டில் சூரியன். பயணங்களால் உங்களுக்கு பலன் உண்டு. நீண்ட தூர பயணங்கள் கூட ஒரு சிலருக்கு வரலாம். இரண்டில் குரு இருப்பதால் பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கிறது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஜென்ம குரு. ஜென்மராமர் வனத்திலே என்பது போல உங்களுக்கு இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வரலாம். மூன்றில் செவ்வாய் இருப்பதால் சகோதர ஒற்றுமை பலப்படும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியலாம். சனியின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் சஞ்சலங்கள் ஒரு சில சமயம் உண்டு. அதே நேரத்தில் ஆரோக்கியத்திலும் தொல்லைகள் உண்டு. சிறு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற பொழுதே மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. இரண்டில் ராகு, எட்டில் கேது இருப்பதால் சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. எனவே வரவும் செலவும் சமமாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. சர்ப்பசாந்தி பரிகாரங்களை முறையாக செய்தால் சந்தோஷத்தை தக்க வைத்துக் கொள்ள இயலும். இன்று நந்தியை வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.